அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் ஒரு பாட்டு. தலைப்பு: பருவங்கள் உருமாறும். பருவங்கள் உருமாறி படிப்படியாய் வளர்கையிலே திருப்பங்கள் உண்டாகும் விருப்பமுடன் அச்சமயம். பருவங்கள் உருமாறி படிப்படியாய் வளர்கையிலே திருப்பங்கள் உண்டாகும் விருப்பமுடன் அச்சமயம். பொருத்தங்கள் பல பார்த்து திருத்தங்கள் சில செய்து, பொருத்தங்கள் பல பார்த்து திருத்தங்கள் சில செய்து சீராக அதை ஏற்று சிறந்தோங்கி வாழ்வோமே. பொருத்தங்கள் பல பார்த்து திருத்தங்கள் சில செய்து சீராக அதை ஏற்று சிறந்தோங்கி வாழ்வோமே. பருவங்கள் உருமாறி படிப்படியாய் வளர்கையிலே திருப்பங்கள் உண்டாகும் விருப்பமுடன் அச்சமயம். பொருத்தங்கள் பல பார்த்து திருத்தங்கள் சில செய்து சீராக அதை ஏற்று சிறந்தோங்கி வாழ்வோமே. சீராக அதை ஏற்று சிறந்தோங்கி வாழ்வோமே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.